அன்பிற்குரிய என் இனிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். திருப்பாடல்களை நாம் படித்து வருகின்றோம். நாம் இந்த திருப்பாடல்களை படிக்கிற பொழுது பல செய்திகளை அறிந்து கொள்ளுகிறோம். இந்த திருப்பாடல்கள் வழியாக நாம் இறைவனிடம் நமது மன்றாட்டுகளை எடுத்து சொல்லி வருகிறோம். அதே வேளையிலே நம்முடைய உணர்வுகளை எல்லாம் கூட ஆண்டவரிடத்தில் நாம் மிக இயல்பாகவே எடுத்துரைத்து அவரிடம் செபித்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து நாம் இந்த திருப்பாடலை படிப்போம். இப்பொழுது இந்த காணொளியில் 35வது திருப்பாடலை நான் வெளியிடுகிறேன். இந்த திருப்பாடல் 35 ஒரு நல்ல திருப்பாடல். எதிரியிடமிருந்து தன்னை காக்க வேண்டும் என பாடலாசிரியர் பாடியிருக்கிறார். ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே எனக்கு துணை புரியும், உதவி செய்ய விரைந்து வாரும், நீர் வரவில்லை என்றால் எதிரிகள் என்னை அழித்து விடுவார்கள் என்று முறையிடுவதாக இருக்கிறது. இந்த திருப்பாடல் வழியாக நாம் ஆண்டவருடைய உதவியை நாடுவோம். ஆண்டவரே எனக்கு எதிராய் வழக்காடுவோருடன் வழக்காடும். ஆண்டவரே எனக்கு எதிராய் வழக்காடுவோருடன் வழக்காடும். இந்த வழக்கு நீதிமன்றத்தில் பல பேர் தங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் சொல்லி வழக்கு போடுகிறார்கள். அதே போல திருப்பாடல் ஆசிரியர் முதல் வசனத்திலேயே தனக்கு இருக்கிற பிரச்சனையை ஆண்டவருடைய நீதிமன்றத்திலே போடுகிறார். ஆண்டவரே எனக்காக நீர் வழக்காடும் என்று உரிமைக்காக போராடுகிறார். அது என்ன உரிமை என்று சொன்னால், அவருக்கு விரைவிலே மீட்பு கிடைக்க வேண்டும். அந்த எபிரேய மொழியில யேசுவா அப்படி என்ற ஒரு சொல் இருக்கிறது. யேசுவா என்று சொன்னால் வெற்றி, மீட்பு. ஆகவே அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே நீர்தான் என்னுடைய மீட்பர், அதாவது நீர் இல்லை என்றால் நான் வாழ முடியாது. ஆண்டவரே எனக்கு எதிராய் வழக்காடுவோருடன் வழக்காடும், என் மீது போர் தொடுப்போரோடு போர் புரியும். கடவுள் தனக்காக போர் புரிவார் என்ற நம்பிக்கை அவருக்கு இருக்கிறது. இது ஒரு புனித போர் சூழலிலே சொல்லப்படுகிற ஒரு வசனம். புனித போர், ஹோலி வார். கடவுள் போர் புரியக்கூடியவர். கடவுளை போர் வீரராக உருவகித்து பாடலாசிரியர் பாடுகிறார். என் மீது போர் தொடுப்போரோடு போர் புரியும், கேடயமும் படைக்கலமும் எடுத்து வாரும், எனக்கு துணை செய்ய எழுந்து வாரும், என்னை துரத்தி வரும் எதிரிகளை தடுத்து நிறுத்தும், ஈட்டியையும் வேலையும் கையில் எடும், நானே உன் மீட்பர் என்று என் உள்ளத்திற்கு சொல்லும். ஆண்டவரை பார்த்து கேட்கிறார், ஆண்டவரே நீர்தான் என் மீட்பர் என்று நீர் சொல்லும், என்னை மீட்க நீர் இருக்கிறீர் என பகைவர்கள் அறிந்து கொள்ளட்டும், என் உயிரை குடிக்க தேடுவோர் மானக்கேடுற்று இழிவடையட்டும். இந்த பாடல் வரிகளிலே 4வது வசனம் முதல் 8வது வசனம் வரை சாப மொழிகளை நாம் வாசிக்கிறோம்.
கர்சிங் சாம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சாப மொழிகள் கொண்ட பாடலை நாம் கொஞ்சம் பயன்படுத்தலாமா, ஜெபிக்கலாமா என்ற ஒரு கேள்வி கூட எழுகிறது. இந்த பாடலை எப்படி பயன்படுத்துவது? அன்பார்ந்தவர்களே, இந்த பாடல் கடவுளுடைய நீதிக்காக வேண்டுகின்ற ஒரு பாடல். ஆகவே இந்த பழிக்கு பழி என்ற பழைய ஏற்பாட்டு அந்த நியதியை எடுத்துரைக்கின்ற வகையிலே தான் இது இருக்கிறது. கடவுள் நீதியை நிலைநாட்ட வேண்டும். கடவுள் அமைதியாக இருந்தால் எதிரிகள் கடவுள் பார்க்க மாட்டார், வலிமையற்றவர் என்ற ஒரு எண்ணத்தோடு வாழ்வார்கள். ஆகவே நாம் இதை ஜெபிக்கிற பொழுது அல்லது இதை பயன்படுத்துகிற பொழுது எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால், இந்த பாவிகள் மனம் மாற வேண்டும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். பாவிகளை அழிக்கவோ பழிக்கு பழி வாங்கவோ நம்முடைய எண்ணங்களிலே நாம் இடம் கொடுக்க கூடாது. ஆகவே இந்த சாப மொழி பாடல்கள் மிக முக்கியமான சில கருத்துக்கள் நமக்கு சொன்னாலும், கடவுள் நீதி உள்ள கடவுள், அதை நமக்கு எடுத்துரைக்கிறது. அதே வேளையிலே நீதி உள்ள கடவுளிடம் நம்முடைய வழக்குக்காக, நம்முடைய பிரச்சனைகளுக்காக நாம் ஜெபிக்க, நாம் கேட்க வேண்டும். அதே வேளையிலே பாவிகள் மனம் மாற வேண்டும் என்றும் நாம் வேண்ட வேண்டும். வசனம் 4, என் உயிரை குடிக்க தேடுவோர் மானக்கேடுற்று இழிவடையட்டும், எனக்கு தீங்கிழைக்க நினைப்போர் புறமிதுகிட்டு ஓடட்டும். ஆண்டவரின் தூதர் அவர்களை விரட்டி அடிக்க காற்றில் பறக்கும் பதற்போல் அவர்கள் சிதறட்டும். அந்த பாருங்க, அதாவது ஆண்டவருடைய தூதர் வரட்டும், அந்த பாளையத்திற்கு வந்து போரிடட்டும். இந்த பாடல் ஒருவேளை அரசர் பாடிய பாடலாக கூட இருக்கலாம். குறிப்பாக தாவீது அரசர் பாடிய பாடலாக கூட இருக்கலாம். அந்த போர்க்களத்திலே கடவுள் வரட்டும், கடவுளுடைய தூதர் வந்து அந்த எதிரிகளை துரத்தி விடட்டும் என்ற கருத்து வெளிப்படுகிறது. ஏனெனில் காரணமின்றி எனக்கு கண்ணி வைத்தனர். காரணமின்றி, எந்த காரணமும் இல்லை. அதாவது ஒரு போர் என்று சொன்னால் ஏதாவது ஒரு காரணம் இருக்க வேண்டும். காரணம் இல்லாமல் வேண்டுமென்றே ஒருவருடைய வளர்ச்சியை குலைப்பதற்காக நடத்தப்படுகிற ஒரு சூழ்ச்சி. அதைத்தான் ஆசிரியர் சொல்லுகிறார். காரணமின்றி எனக்கு கண்ணி வைக்கின்றனர், காரணமின்றி எனக்கு குழி தோண்டினர். அவர்களுக்கு அழிவு எதிர்பாராமல் வரட்டும். அவர்கள் வைத்த கண்ணியில் அவர்களே சிக்கிக் கொள்ளட்டும். அவர்கள் தோண்டிய குழியில் அவர்களே விழட்டும் என்று சொல்லுகிறார். மேலும் என் உள்ளம் ஆண்டவரை முன்னிட்டு களி கூறும், அவர் அளிக்கும் மீட்பில் அகமகிழும். மகிழ்ச்சியோடு சொல்லுகிறார். போர் சூழல், பதற்றமான ஒரு சூழல் இருப்பினும் அவர் இன்னொரு புறம் தன்னுடைய நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறார். நான் ஆண்டவரிலே மகிழ்ச்சி அடைவேன், ஆண்டவரிலே களி கூறுவேன், ஆண்டவர் எனக்கு நிச்சயமாக மீட்பு கொடுப்பார் என்ற ஆழமான இறை நம்பிக்கையும் அவருக்கு இருப்பதை நாம் பார்க்கின்றோம்.
ஆண்டவரே, உமக்கு நிகரானவர் யார்? எளியோரை வலியோரின் கையினின்றும் எளியோரையும் வறியோரையும் கொள்ளையடிப்போர் கையினின்றும் விடுவிப்பவர் நீரே என்று என் எலும்புகள் எல்லாம் சொல்லும். எபிரேய மொழியில ஆனி, எபியோன் போன்ற வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. ஆனி, எபியோன் என்ற வார்த்தை எதை சுட்டி காட்டுகிறது என்று சொன்னால், இஸ்ராயேல் மக்கள் ஆண்டவருடைய மக்கள், அவர்கள் எளியவர்கள், வறியவர்கள். எளியவர்கள் சார்பாக வறியவர்கள் சார்பாக ஆண்டவர் இருக்கிறார். ஆண்டவர் அவர்களை கைவிட மாட்டார். ஆகவே இந்த எளியோரை பாதுகாக்கிற கடவுள் இறைவன் என்று பாடலாசிரியர் நமக்கு எடுத்துரைக்கிறார். பொய்ச்சான்று சொல்வோர் எனக்கெதிராய் எழுகின்றனர், எனக்கு தெரியாதவற்றை பற்றி என்னிடம் வினவுகின்றனர். நான் அவர்களுக்கு நன்மையே செய்தேன், அவர்களோ அதற்கு பதிலாக எனக்கு தீங்கிழைத்தனர், என் நெஞ்சை துயரில் ஆழ்த்தனர். இந்த ஆசிரியர் சொல்வது என்னவென்றால், நான் யாருக்கும் தீமை செய்யல, நன்மையைத்தான் செய்தேன். ஆனால் நன்மைக்கு கைமாறு தீமையா என்று கேட்கிறார். ஆண்டவரே, நான் நன்மையைத்தான் செய்தேன், நல்ல எண்ணத்தோடு தான் இருந்தேன். ஆனால் பகைவர்கள் எனக்கு எதிராக தீமை செய்கிறார்கள். ஆகவே என்னுடைய வழக்கை உம்மிடம் சொல்லுகிறேன் என்று சொல்லி அவர் வாதாடுகிறார். நானோ அவர்கள் நோயுற்றிருந்த போது சாக்கு உடுத்தி கொண்டேன். பாருங்கள், அதாவது தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலே, ஆண்டவரே, நான் பிறருக்கு உதவியாகத்தான் இருந்தேன். அவர்கள் நோயுற்று இருந்தபோது, அவர்கள் வேதனையோடு இருந்த பொழுது நான் அவர்களுக்கு உதவியாகத்தான் இருந்தேன். இப்படியாக நான் உதவி செய்து கூட எனக்கு அவர்கள் தீமை செய்து கொண்டிருக்கிறார்களே என்று வேதனையோடு சொல்லுகிறார். நானோ அவர்கள் நோயுற்றிருந்த போது சாக்கு உடை உடுத்திக் கொண்டேன், நோன்பிருந்து என்னை வருத்தி கொண்டேன், முகம் குப்புற விழுந்து மன்றாடினேன். நான் என்னுடைய பகைவர்களுக்காக நான் செபித்திருக்கிறேன், அவர்கள் நலமோடு வாழ வேண்டும் என விரும்பி இருக்கிறேன். ஆனால் அவர்கள் எனக்கு எதிராக தொடர்ந்து போர் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். நண்பர் போலும் உடன் பிறந்தார் போலும் அவர்களுக்காய் மன்றாடினேன். தாய்க்காக துக்கம் கொண்டாடுவோரைப் போல வாட்டமுற்று துயரத்தோடு நடமாடினேன். நான் தடுக்கி விழுந்த போது அவர்கள் ஒன்று கூடி மகிழ்ந்தனர். நான் அவர்களுக்கு நன்மை செய்தேன், அவர்கள் துன்பத்தில் இருந்தபோது உதவி புரிந்தேன். ஆனால் நான் இப்பொழுது வாழ்க்கையிலே விழுந்து கிடக்கிறேன், தடுமாறிய நிலையில் இருக்கிறேன். அவர்கள் ஒன்று கூடி அக்களிக்கிறார்கள், அகமகிழ்கிறார்கள், விழா கொண்டாடுகிறார்கள். இது என்ன நியாயம் என்று ஆண்டவரிடம் சொல்லி ஜெபிக்கிறார். நான் தடுக்கி விழுந்தபோது அவர்கள் ஒன்று கூடி மகிழ்ந்தனர், எனக்கெதிராய் ஒன்று சேர்ந்தனர். யாதொன்றும் அறியாது என்னை சின்ன பின்னமாக்கி ஓயாது பழித்துரைத்தனர். எனக்கு பழிச்சொல்தான் கிடைக்கிறது. நான் நேர்மையாக வாழ்ந்தும் கூட என் மீது இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லி என்னை பழித்துரைக்கிறார்கள். ஆண்டவரே, நான் வேதனையோடு இருக்கிறேன், என்னை மீட்க விரைந்து வாரும். இறைப்பற்று இல்லாதோரோடு சேர்ந்து அவர்கள் என்னை இகழ்ந்தனர், எள்ளி நகையாடினர், என்னை பார்த்து பற்களை நர நரவென்று கடித்தனர். என் தலைவரே, இன்னும் எத்தனை நாள் இதை பார்த்து கொண்டிருப்பீர்? என் உயிரை அவர்களது தாக்குதலினின்றும் என் ஆருயிரை சிங்க குட்டிகளினின்றும் மீட்டருளும். மாபெரும் சபையில் உமக்கு நன்றி செலுத்துவேன். ஆண்டவரே, என்னை மீட்டருளும். நீர் என்னை மீட்பீரானால் நான் உமக்கு நன்றி சொல்வேன், நன்றி பாடலை பாடுவேன். திரளான மக்களிடையே உம்மை புகழ்வேன். வஞ்சகரான என் எதிரிகள் என்னை பார்த்து களிக்க இடமளியாதீர். காரணமின்றி என்னை வெறுப்போர் கண் சாடை காட்டி இகழவிடாதீர். ஆண்டவரே, அவர்கள் செய்கின்ற செயல்களையெல்லாம் நீ தடுத்து என்னை காப்பாற்றியருளும் என்று இவர் வேண்டுகிறார். ஏனெனில் அவர்களது பேச்சு சமாதானத்தை பற்றியதன்று, நாட்டில் அமைதியை நாடுவோருக்கு எதிராக அவர்கள் வஞ்சகமாய் சூழ்ச்சி செய்கிறார்கள். ஆண்டவரை பார்த்து இந்த ஆசிரியர் சொல்லுகிறார், ஆண்டவரே, நான் எப்பொழுதும் சமாதானத்தை தான் நாடி விரும்புகிறேன். ஆனால் எதிரிகள் எப்பொழுதுமே சண்டை மற்றும் சூழ்ச்சியைத்தான் எனக்கு எதிராக மேற்கொள்கிறார்கள். எனக்கு எதிராக அவர்கள் வாய் திறந்து ஆ ஆ நாங்களே எங்கள் கண்ணால் கண்டோம் என்கின்றனர். ஆண்டவரே, இதை கண்டும் மௌனமாயிராதீர். ஆண்டவருடைய அந்த மௌனத்தை பார்த்து ஆசிரியர் வேதனைப்படுகிறார். ஆண்டவரே, நீர் மௌனமாக இருந்தால் எதிரிகள் கொண்டாடுகிறார்கள், எதிரிகள் என்னை பார்த்து அக்களிக்கிறார்கள், ஏன் நீர் மௌனமாக இருக்கிறீர்? பல இடங்களிலே விவிலியத்தில் இந்த ஒரு வார்த்தை நமக்கு வருகிறது, Why God is silent? ஏன் என் மன்றாட்டை கேட்பதில்லை? கடவுளுடைய அந்த அமைதியான ஒரு நிலையை, அவருடைய பொறுமையை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. இதைத்தான் இந்த ஆசிரியர் வெளிப்படுத்துகிறார். ஆண்டவரே, இதை கண்டும் மௌனமாயிராதீர். என் தலைவரே, என்னை விட்டு தொலையில் போய்விடாதீர். என் கடவுளே, கிளர்ந்தெழும். என் தலைவரை விழித்தெழுந்து என் வழக்குக்கு நீதி கிடைக்கச் செய்யும். இந்த வழக்கு என்ற வார்த்தையைத்தான் நான் முதலாவதாக கூட உங்களுக்கு சொன்னேன். பாடலினுடைய முதல் வசனத்தில ஆண்டவரே எனக்கு எதிராய் வழக்காடுவோருடன் வழக்காடும் என்ற ஒரு கருத்து அங்கு இருக்கிறது. அதே கருத்தை தான் இந்த தொடர்ந்து வருகின்ற அந்த வசனத்திலேயும் நாம் படிக்கின்றோம். 23ல என் கடவுளே கிளர்ந்தெழும், என் வழக்குக்கு நீதி கிடைக்கச் செய்யும். ஆக இந்த பாடலிலே நீதி வேண்டும் என ஜெபிக்கிறார். என் கடவுளாகிய ஆண்டவரே, எனக்கு நீதி கிடைக்க வழி செய்யும். என் கடவுளாகிய ஆண்டவரே, உமது நீதிக்கேற்ப என் நேர்மையை நிலைநாட்டும். அவர்கள் என்னை பார்த்து களிக்க இடம் அடையாதே. அவர்கள் தங்கள் உள்ளத்தில், ஆம், நாம் விரும்பினது இதுவே என சொல்லாதபடி பாரும். அவனை விழுங்கிவிட்டோம் என பேசிக்கொள்ளாதபடி பாரும். எதிரிகள் நான் விழுந்து கிடப்பதை பார்த்து நாங்கள் நினைத்தது நடந்துவிட்டது என்று சொல்லாதபடி ஆண்டவரே நீர் விடுவிக்க வாரும். எனக்கு நேரிட்ட தீங்கை பார்த்து மகிழ்ச்சி அடைவோர் எல்லோரும் கலக்கமுறட்டும். என்னை விட தம்மை சிறந்தோராய் கருதுவோருக்கு வெட்கமும் மானக்கேடும் மேலாடை ஆகட்டும். ஆண்டவரே, நான் வெட்கப்பட வேண்டும், நான் தலைகுனிய வேண்டும் என விரும்புகிறவர்களுக்கு நீர் தக்க பதிலடி கொடுத்து அவர்கள் வெட்கமும் மானக்கேடும் அடையச் செய்யும். என் நேர்மை நிலைநாட்டப்படுவதை விரும்புவோர் ஆரவாரத்துடன் அக்களிக்கட்டும். ஆண்டவர் எத்துணை பெரியவர், அவர் தம் அடியாரின் நல்வாழ்வை காண விரும்புவார் என்று எப்பொழுதும் சொல்லட்டும். அப்பொழுது என் நா உம் நீதியை எடுத்துரைத்து நாள் முழுவதும் உம் புகழ் பாடும். ஆண்டவரே, விரைவிலே விடுவித்தால் நான் உமக்கு புகழ் பாடலை பாடுவேன் என்று சொல்லி இந்த பாடல் முடிவடைகிறது. செபிப்போம். அன்பு தந்தையே, நீர் எங்களை பராமரித்து பாதுகாத்து வருகிறீர், உமக்கு நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு எதிராக இருக்கின்ற அனைத்து வழக்குகளையும் நீரே ஆண்டவரே உடனடியாக அவற்றையெல்லாம் பார்த்து எங்களுக்கு விடுதலையும் மீட்பையும் தாரும். நாங்கள் உம்மையே நம்பி வாழ்கின்றோம். ஆண்டவரே, இந்த உலகிலே அநீதியை முன்னிட்டு வேதனையோடு உள்ள வேதனையோடு குமுறுகின்ற ஒவ்வொருவரையும் நீர் மீட்டருளும். ஆண்டவரே, நீரே எளியவரையும் வறியவரையும் பாதுகாக்கின்ற தேவன். எங்களை இந்த வேளையிலே பாதுகாத்து அருள் புரியுமாறு எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.